Welcome to seven seven G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, போலீஸ் சைடில் வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்காக வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் அஞ்சு தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். கிளாஸ் அஞ்சில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, வட இந்தியாவில் வேதகால பண்பாடு, தென்னிந்தியாவில் பெருங்கால பண்பாடு, இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து சிக்ஸ்த்தில் டேர்ம் டூவில் லெசன் ஒன்னாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பிசி சைடு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வரலாறுல ஒன்பதுலேருந்து பத்து கொஷினும், எஸ்ஐ சைடு பார்த்தீங்கன்னா அதே ஒன்பதுலேருந்து பன்னெண்டு கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து எவ்வளோ கொஷின் வந்து கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி நம்ம வந்து பிசிக்காக வந்து ஒரு வீடியோ பதிவு வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது பார்க்காத நண்பர்கள் வந்து பார்த்துட்டாங்க. அந்த பேஸில் வந்து படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். இப்போ வந்து கிளாஸுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து வட இந்தியாவில் வேதகால பண்பாடு, தென்னிந்தியாவில் பெருங்கால பண்பாடு, இந்த டாபிக் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து என்ன பார்க்கலான்னா, நம்ம ஏற்கனவே வந்து கிளாஸ் ஃபோரில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளாஸ் ஃபோரில் வந்து ஒரு டென் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கான கொஷின் வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கு வந்து ஆன்சர் வந்து அந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்கல. நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்ப்போம். இப்போ வந்து கிளாஸோட அஞ்சோட இப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸ் அஞ்சு இருக்குன்னா அது வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்த்துட்டு புக் பேக்கு பாக்ஸ் கொஷின் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்காக வந்து ஒரு ten question to fifteen questions வந்து கொடுத்துருப்போம். அது வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து நீங்கள் ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் வந்து நான் ஆன்சர் வந்து சொல்லுவேன். அது மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃபோரோட கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். கிளாஸ் ஃபோர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். இதில் தான் வந்து கொஷின் வந்து கொடுத்துருந்தோம் ஆன்சர் பண்ண சொல்லி. இப்போ வந்து ஆன்சர் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், உலகின் மிக தொன்மையான நாகரிகம் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி மெசபடோமியா நாகரிகம். செகண்ட் கொஸ்டின், காப்பிய மாந்தர்களான கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் எது? Answer B Puhar. Question number three, Poompuhar எந்த கடற்கரையில் அமைந்துள்ளது? ஆன்சர் பி வங்காள விரிகுடா. கொஷின் நம்பர் ஃபோர், பூம்புகார் எந்த அரசின் துறைமுகமாகும்? ஆன்சர் பி சோழர். கொஷின் நம்பர் ஃபைவ், யார் யார் மதுரையை ஆட்சி செய்தனர்? ஆன்சர் டி அனைத்தும். களப்பியர்கள், பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், நாயக்கர்கள். கொஷின் நம்பர் சிக்ஸ், கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் சி நாற்பத்தொன்பது பேர்.
Question number seven, கீழ்கண்டவற்றுள் சோழ நாடு அல்லாதது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா B Thoothukudi. Question number eight, கீழ்கண்டவற்றுள் தொண்டை நாடு அல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா answer C Karur. Question number nine, ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுவது எது? Answer C Kanchipuram. Question number ten, பொறுத்துக. சோழ நாடு சோறுடைந்தது, சேல நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஏலமுடைந்தது, பாண்டிய நாடு பார்த்தீங்கன்னா முத்துடைந்தது, தொண்டை நாடு பார்த்தீங்கன்னா சான்றோர் உடைந்தது. Answer B. இப்போ வந்து கிளாஸ்க்குள்ளே போகலாம். இந்த பத்து கொஷினுக்கு வந்து யார் வந்து சரியாக சொல்லியிருந்தீங்களோ அவங்க ஸ்கோரிங் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பத்து கொஷினுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வந்து ஸ்கோர் பண்ணீங்களோ அந்த ஸ்கோரிங் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பத் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் வேதகால பண்பாடு, தென்னிந்தியாவில் பெருங்கால பண்பாடு, இதோட கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரலாம். யாருடைய வருகையால் வேதகால காலகட்டம் தொடங்கியது? யாருடைய வருகையால் வேதகால காலகட்டம் தொடங்கியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரியர்கள். வேதகால ஆண்டு பார்த்தீங்கன்னா பொது ஆண்டு ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆறுநூறு. ஆரியர்களின் மொழி பார்த்தீங்கன்னா இந்தோ ஆரியா. ஆரியர்களின் காலம் பார்த்தீங்கன்னா இரும்பு காலம். ஆரியர்களின் கால அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறுநூறு வரைக்கும் தான். ஆரியர்களின் புவியியல் பரப்பு பார்த்தீங்கன்னா வட இந்தியா. ரிக் வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப். நான்கு வேதங்கள் பார்த்தீங்கன்னா ரிக், யாஜிர், சாம, அதர்வன. தொடக்க கால வேத காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும். பின் வேத காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துலேருந்து அறுநூறு வரைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆரியர்களின் முதன்மை தொழில் பார்த்தீங்கன்னா கால்நடை மேய்த்தல், அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண்மை முறை. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். ஆரியர்கள் மத்திய ஆசியாவில் இருந்து இந்து குஷ் மலைப்பகுதியில் உள்ள எந்த கணவாய் வழியாக வந்தனர் பார்த்தீங்கன்னா கைபர் கணவாய். சபானா மூத்தோர்களை கொண்ட மன்றம். சமிதினா மக்கள் அனைவர்களையும் கொண்ட பொதுக்குழு. சபானா மூத்தோர், சமிதினா மக்கள் அனைவரும். செம்புகால பண்பாடும் முதிர்ந்த நிலை அரப்பா பண்பாடும் பார்த்தீங்கன்னா சமகாலம்.
செம்புகால பண்பாடும் முதிர்ந்த நிலையில் வந்து அரப்பா பண்பாடும் பார்த்திங்கன்னா சமகாலம். நெக்ஸ்ட்டு வட இந்தியாவில் பின்வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் இரும்பு காலமும் சமகாலத்தைச் சேர்ந்தது. கீழடியில் கிடைக்கப்பட்ட பொருட்கள் எந்த ஆண்டை சேர்ந்தவைன்னு பார்த்தீங்கன்னா கிமு இரநூறு. அமெரிக்காவில் புளோரிடா இடத்தில் உள்ள கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு நிறுவனம் பார்த்தீங்கன்னா பீட்டா அனலட்டிக். நெக்ஸ்ட் வந்து தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது என்றும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிப்ளாக்சி. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், பையம்பள்ளியில் கிடைத்துள்ள பொருட்கள் ரேடியோ கார்பன் முறையில் கணக்கிடப்பட்ட காலம் ஆயிரம், பொது ஆண்டு முன் வந்து ஆயிரம். இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானை பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாலி. இறந்து போன வீரனின் நினைவாக போற்றும் வகையில் நடப்படும் கல் பார்த்தீங்கன்னா நடுக்கல். நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையை வெல்லும் எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா உபநிடதம். வாய்மையை வெல்லும் வந்து எதிலிருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உபநிடதம். வேத காலத்தில் எந்த விகிதத்தில் நிலவரி வசூல் செய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை சிக்ஸ். ரோம் நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல்பொருள் கிடைத்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா கீழடி. கொடுமணல் ஊர் இடம்பெற்றுள்ள பாடல் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா பையம்பள்ளி. நடுக்கற்கள் கிடைத்துள்ள நடுக்கற்கள் கிடைக்கப்பட்டுள்ள இடம் பார்த்தீங்கன்னா மானூர் திண்டுக்கல். வெள்ளலான் கோட்டை பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. புலிமான் கோம்பை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். எங்கெங்கே வந்து நடுக்கல் வந்து கிடைச்சிருக்குன்னா மானூர் திண்டுக்கல், வெள்ளாளன் கோட்டை வந்து தூத்துக்குடி, புலிமான் கோம்பை வந்து திண்டுக்கல். ஆதிச்சநல்லூர் உள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. நெக்ஸ்ட் பாயிண்ட்டு, ஆதிச்சநல்லூரில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வில் கிடைக்கப்பெற்றவை பார்த்தீங்கன்னா இரும்பாலான குத்துவாள், கத்தி, ஈட்டி, அம்பு அது வந்து கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில கனி சில கல்மணிகள், தங்க ஆபரணங்கள் அதுவும் வந்து கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து புலி, மான், யானை வெண்கலத்தாலான வந்து சிலை வந்து கிடைச்சிருக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து கீழடி உள்ள மாவட்டம் பார்த்திங்கன்னா சிவகங்கை. கீழடியில் கிடைத்துள்ள பொருட்கள் பார்த்திங்கன்னா தமிழ் பிராமிய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள். நெக்ஸ்ட் வந்து கண்ணாடி மணிக்கல், செம்மணி வெண்கல படிகம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை, இதெல்லாம் வந்து கீழடியில் வந்து கிடைச்ச பொருட்கள். பொருத்தல் உள்ள மாவட்டம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல். பொருத்தலில் கிடைத்துள்ள பொருட்கள் பார்த்திங்கன்னா கண்ணாடி மணி, அது வந்து என்னென்ன இதில் கிடைச்சிருக்குங்கன்னா பச்சை, சிவப்பு, மஞ்சள், நீலம், வெள்ளையில் வந்து கண்ணாடி மணி வந்து கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு இரும்பு வாள், படிகங்கள். நெக்ஸ்ட் வந்து படிகக்கல், சிவப்பு நிற மணிக்கற்கள், சங்கு, கண்ணாடி வளையல்கள், மண்பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மண்பாண்டங்கள்லாம் வந்து பொருத்தல் வந்து கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பையம்பள்ளி உள்ள மாவட்டம் பார்த்திங்கன்னா வேலூர். பையம்பள்ளியில் கிடைத்துள்ள பொருட்கள் பார்த்திங்கன்னா கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள், இரும்பு உரு இரும்பு உருவாக்கப்படுவதற்கான சான்றுகள். கொடுமணல் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம். கொடுமணல் கொடுமணல் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம். கொடுமணல் வந்து என்னென்ன பொருள் வந்து கிடைச்சிருக்குன்னா சுழலச்சிக்கல், சிவப்பு நிற மணிக்கற்கள், துணிகளின் சிறிய துண்டுகள்.